உலக வரலாற்றிலே சில குறிப்பிடும்படியான நபர்களை பற்றித்தான் இந்த காணொளி அமையப்போகிறது. செங்கிஸ்கான் பெரிய போராளி. சீனா, மங்கோலியா இந்த இரண்டு பகுதியையும் ஆட்சி புரிந்தவன் செங்கிஸ்கான். அதுபோலவே அலெக்சாண்டர் the great பல தத்துவ ஞானிகளை உருவாக்கியது. அரிஸ்டாட்டில், சாக்ரடீஸ், இது எல்லாம் கிரேக்க நாடுதான். மிகப்பெரிய உலகத்திற்கே முன்னோடியாக இருந்த ஒரு நாகரிக கிரேக்க நாகரிகம். அதற்கு அடுத்தபடியாக உலகத்திலே இந்தியாவிலே ஒரு சோழ பேரரசு, மிகப்பெரிய பேரரசு, சுமார் 300லிருந்து 500 வருடங்கள் ஆட்சி புரிந்தது சோழ பேரரசு. அணைகளை கட்டினார்கள், கோயில்களை கட்டினார்கள், சாலை வசதிகளை கட்டினார்கள். கிடாரம் கொண்டான் என்ற அளவிற்கு ராஜேந்திர சோழன் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்தியா தமிழ்நாட்டில் இருந்து மலேசியா வரை சென்று, மலேசியா மட்டுமல்ல சிங்கப்பூர், வியட்நாம், கம்போடியா போன்ற நாடுகளுக்கு சென்று ஆட்சி புரிந்தான். அங்கே இருந்த சிற்றரசர்களை மேன்மைப்படுத்தி அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுத்தவன் சோழ பேரரசு. பாண்டியர்கள் சங்கம் வளர்த்த பாண்டியர்கள் 15,000 வருடங்களுக்கு முன்பே முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று தமிழுக்கு புலவர்களை வரவழைத்து, உலகெங்கிலும் இருக்கக்கூடிய புலவர்களை, தமிழ் புலவர்களை வரவழைத்து சங்கம் நடத்தினான். சங்கம் என்றாலே சங்கமிப்பது தான். எல்லோரையும் ஒன்று கூட்டி அவர்களுடைய திறமைகளை வெளியாக்கி அதற்கான பரிசுகளையும் வழங்கியவன் பாண்டியர்கள், சேரர்கள் எந்த விதத்திலும் குறைந்தவர்கள் அல்ல. பல்லவர்களும் அதுபோலத்தான். இந்த அளவிற்கு உலகத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது நான் சொல்லக்கூடிய சீனா, கிரேக்கம், தமிழ்நாடு, மற்றவையெல்லாம் எனக்கு ஞாபகத்தில் வரவில்லை. அவர்களெல்லாம் வந்து சென்றார்கள். இந்த அளவிற்கு ஒரு நிலையான ஆட்சியை தந்தவர்கள் அல்ல. அதனால்தான் இன்று அதை பற்றி பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அரசியல் சூழ்ச்சி, ஓட்டு திருடுதல், அரசியல் பொதுவாக நியாயமாக இருக்கக்கூடிய தேர்தல் முறை மக்கள் கையில் இல்லை. அது தனி ஆட்சியாளர் கையில் போய்விட்டது. தேர்தல் கமிஷன், அதுபோல நீதித்துறை வளைந்து விட்டது, நேர்மை போய் மறைந்து விட்டது. இதெல்லாம் நமக்கு இந்தியா பாடம் தருகிறது. உலகத்திற்கே எப்படி இந்த சோழர்கள் செய்தார்களோ அதையெல்லாம் மறைத்து விட்டார்கள் இவர்கள் கயவர்கள். என்ன செய்வது? நாம் எல்லாம் ஓட்டு போட திறமை இருக்கிறது, உரிமை இருக்கிறது, ஆட்சிக்கு அதிகாரமும் இருக்கிறது. ஆனால் அந்த அதிகாரம் நம் கையில் இல்லை, வேறு ஒருவரிடம், ஒரு கட்சியிடம் போய்விட்டது. மாற்றம் வரும், காத்திருப்போம், வெல்லுவோம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். சுதந்திர நாள் என்பதால் இந்த இந்தியாவையும் இணைத்து பேச வேண்டியுள்ளது.